csk vs RCB அணிகள் மோதிய இன்றைய போட்டியில் யாருமே எதிர்பார்க்காத மிரட்டலான பல சம்பவங்கள் அரங்கேறியிருந்தது. ஆமாங்க, RCB அணியின் ஹோம் கிரவுண்டில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த RCB அணி அதிரடியில் ருத்ர தாண்டவமே ஆடிவிட்டனர். ஆரம்பத்தில் ஓப்பனிங் இறங்கிய விராட் கோலி, ஜேக்கப் பேத்தல் போன்ற RCB பிளேயர்கள் அதிரடியை காட்டினாலும் இறுதியாக கடைசி பேட்ஸ்மேனாக களமிறங்கிய ரொமாரியா செஃபர்ட் என்ற பிளேயர் வெறும் 14 பந்துகளில் அரை சதம் விளாசி RCB அணியின் இலக்கை எங்கேயோ கொண்டு சென்றார். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் RCB அணி 213 ரன்கள் எடுத்திருந்தது. ஆகவே CSK அணி 214 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சூழ்நிலையிலும் உருவானது. அதிலும் கடந்த 7 வருடங்களாக 180 ரன்களுக்கு மேலாக எதிரணி அடித்தாலே அந்த போட்டியில் CSK அணி வெற்றி பெற்றதே கிடையாது. ஆக அப்படி ஒரு தலையெழுத்து கடந்த 7 வருடங்களாக CSK அணியை சுத்தி சுத்தி அடித்து வருகிறது. இதன் காரணமாக இந்த போட்டியிலும் கண்டிப்பாக CSK அணி தோற்றுவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். அதே நினைப்பில்தான் CSK அணியும் சேசிங் செய்ய களமிறங்கியது என்றுதான் பலருக்கும் தோன்றியிருக்கும். ஆனால் CSK அணி சேசிங் செய்ய களமிறங்கி ஓப்பனிங் இறங்கிய ஆயுஷ் மாத்ரேவும் அதன் பிறகு ஒன் டவுன் இறங்கிய ரவீந்திர ஜடேஜாவும் அதிரடியில் சும்மா மிரட்டி எடுத்துட்டாங்கங்க. இப்படிப்பட்ட அதிரடியை இவ்வளவு நாளாக எங்கேயா வச்சிருந்தீங்க அப்படின்னு CSK ரசிகர்கள் கேட்குற அளவுக்கு அப்படி ஒரு உச்சகட்ட அதிரடியை வெளிப்படுத்தி இருந்தனர் இந்த இருவரும். அதாவது இவர்களின் இன்னிங்ஸை பார்க்கும்போது இந்த போட்டியில் வெற்றி தோல்வியை தாண்டி CSK அணியின் பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸ் என்பது கண்கூடாக தெரிந்தது. ஆகவே இந்த ஒரு இன்னிங்ஸ் போதும் CSK அணி சரியான வீரர்களை தான் தற்போது கைவசம் வைத்திருக்கிறது என்று புரிந்து கொள்வதற்கு. ஆக இந்த சீசனில் CSK அணிக்கு துரதிருஷ்டவசமான சூழ்நிலைகள் தான் CSK அணியை பிளே ஆஃப் செல்ல விடாமல் தடுத்திருக்கிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இன்றைய போட்டியில் CSK அணியின் அடி என்பது அந்தளவுக்கு உச்சகட்ட மிரட்டலான அதிரடியாக இருந்துச்சுங்க. அதுவும் இத்தகைய உச்சகட்ட அதிரடியில் CSK அணி மிரட்டி எடுத்தாலும் RCB அணி வைத்த இலக்கு என்பது மிகவும் அதிகமாக இருந்ததால் இந்த போட்டியில் ஒரு கட்டத்தில் வெற்றிக்கு மிக அருகில் சென்று தோல்வியை தழுவியிருந்தது CSK அணி. ஆனாலும் கூட இந்த தோல்வியை கண்டிப்பாக CSK ரசிகர்கள் தோல்வியாக பார்க்கவே மாட்டார்கள் என்று அடித்து கூறலாம். அந்தளவுக்கு இந்த போட்டியில் CSK அணியின் பேட்டிங்கில் வெற்றிக்கான இன்டென்ட் என்பது அதிகமாக இருந்தது. அதாவது நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த போட்டியில் வெற்றி தோல்வியை தாண்டி CSK அணியின் இந்த பேட்டிங் இன்டென்ட் என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உச்சக்கட்ட மிரட்டலாக இருந்தது.
என்ன ஒன்று, இந்த ஒரு இன்டென்டை இந்த சீசன் ஆரம்பத்திலேயே csk அணி வெளிப்படுத்தி இருந்தால் இன்று புள்ளிப்பட்டியலில் csk அணிதான் முதல் இடத்தில் இருந்திருக்கும். ஆனாலும் கூட csk அணியின் இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது இன்று எதிர்கொண்ட RCB அணியை தாண்டி ஒட்டுமொத்த IPL அணிகளுக்கும் மரண பயத்தை கொடுத்திருக்கும். ஆகையால் கண்டிப்பாக இந்த சீசனில் இனிமே csk அணியால் பிளே ஆஃப் போக முடியுமோ முடியாதோ, ஆனால் பிளே ஆஃப் போக வேண்டிய மிகப்பெரிய அணிகளுக்கு இந்த சீசனில் csk அணியால் இனிமேல்தான் கடுமையான சவால்கள் காத்திருக்கிறது.